இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பர்களோட அடியார்களோட திருவடி வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். நாம் இப்போ சில பதிவுகளாக மார்கழி மாதத்தை முன்னிட்டு திருப்பாவை, திருவெம்பாவை, ரெட்டியப்பட்டி சுவாமிகளுடைய திருப்பள்ளி எழுச்சி பாடல் இதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி 8வது பாடலை நம்ம பார்க்க போகிறோம். மிக அழகான அருமையான ஆன்மீக கருத்துக்கள் நிறைந்த பாவை பாடல்கள் இதெல்லாம். வெறும் சாதாரண விஞ்ஞானமும் கலந்த ஆன்மீகம். நமது ஆன்மீகம் வெறுமே சாதாரணமாக சொல்லி ஏமாற்றிட்டு போகிற ஆன்மீகம் கிடையாது. எல்லா கருத்துக்களுக்கும், எல்லா சைவ சித்தாந்த கருத்துக்களுக்கும் ஆழமான விஞ்ஞான கருத்துக்கள் அதுக்கு பின்னாடி இருக்குது. அப்படி தான் நம்ம பெரியவங்க அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது மிகப்பெரிய வரம் அப்படின்னே சொல்லணும். அது மறைப்பொருளாக இருக்கும். விஞ்ஞானம் மறைப்பொருளாக இருக்கும். வெளியில் ஆன்மீகம் தெரியும். நல்ல ஒழுக்க நெறிகள் கொண்ட ஒரு அருமையான சைவ சமயம் நம்முடைய சமயம், வைணவ சமயம். சமயத்தில் வேறுபாடு இல்லை, எல்லாம் ஒரே மாதிரி தான். கொஞ்சம் அதாவது அந்த பாட்டுடை தலைவன் வேறையாக இருக்கே தவிர, பேர் வேறையாக இருக்கே தவிர, இறைவன் ஒருவனே, ஒன்றே குலம் ஒருவனே தேவன். அது மாதிரி ஒரே ஒருவன் தான் இறைவன், தலைவன், கடவுள். அதை பல வடிவங்களில் நம்ம அவங்கவுங்களுக்கு ஏற்ற வசதிக்கு வடிவங்களை அமைச்சு வணங்குறோம். எல்லா வடிவத்துக்குள்ளேயும் அந்த ஒரே கடவுள் தான் வந்து உறைஞ்சி நமக்கு யார் எப்படி வணங்கினாலும் அந்த உருவத்தில் வந்து அருள் செய்யக்கூடியவன் இறைவன். அவனுக்கு வடிவமே கிடையாது, உருவமே கிடையாது. எப்படி எந்த வடிவம் கொடுத்தாலும் உண்மையான திட நம்பிக்கையோடு வணங்கினால் அந்த வடிவத்துக்குள்ளேயே வந்து அருளக்கூடியவன் இறைவன். அதனால் நமக்கு பாகுபாடே இல்லை, எல்லாம் இறை வழிபாடு. அது ஒன்று தான் ரொம்ப முக்கியம். அதை நம்ம நினச்சிட்டோன்னா இந்த பொது உடைமை கொள்கை மாதிரி சமய பொறை இருந்தால் இதோட உன்னதம் மகோன்னதமாகவே தெரியும். நம்ம இப்போ 8வது பாடல் பார்க்க போகிறோம்.
கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு மாவாய்ப் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். ஒரு பெண் தூங்கிட்டு இருக்கா. மற்ற பெண்கள் அவளை எழுப்பி கூட்டிகிட்டு நீராட போனோம். வைகறை நீராட்டத்துக்கு புறப்படுறாங்க எல்லாரும். பாவை நோன்புக்கான முதல் முக்கிய வேலை வைகறை நீராட்டம். அந்த நீராட்டத்துக்கு முன்னாடி விழித்தவங்க இப்போ இன்னும் உறக்கத்தில் இருக்கிற ஒருத்தரை எழுப்புகிற அமைப்பில் தான் இந்த பாவை பாடல்கள் அமைஞ்சிருக்கு. இப்போ எல்லாரும் வந்திருக்காங்க. அந்த உறங்கிட்டு இருக்கிற பொண்ணை எழுப்புறாங்க. என்னன்னு சொல்லி எழுப்புறாங்க? அம்மா, கீழ்வானம் வெள்ளென்று இருக்குது, அதாவது வெளுத்து போச்சு, கீழே வெளுத்து இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கீழே வெளுக்குதுன்னா சூரியோதயம் நடக்க போகுது. இவ்வளவு நேரம் இருட்டாக இருந்தது. அந்த இரவு ஆரம்பித்ததுலேருந்து இருள்மயமாக இருந்த அந்த கீழ்த்திசை இப்போ வெளுக்க ஆரம்பிக்குது. கதிரவன் வரப்போகிறது அப்படின்ற கதிரவன் மேலெழும்பி வரப்போகிறார். அதை காமிக்கிற அறிகுறியாக வெளுத்திருக்கு. எருமை சிறு வீடு மேய்வான் பரந்தனகான். இந்த மாடுகள்லாம் என்ன பண்ணுச்சு? அதாவது எருமையோ பசுக்களோ எல்லா மாடுகளும் புல் மேயறதுக்காக புறப்பட்டாங்க, போயிருக்காங்க. மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம். எல்லாம் மற்றவங்கெல்லாம் இப்போ நீராடுறதுக்கு புறப்பட்டாங்க. அவங்களையெல்லாம் போகாதீங்க வாங்க, அதை இந்த பொண்ணையும் கூட்டிகிட்டு போகலாம், இவ்வளோ தூங்கிட்டு இருக்கா, நம்மோடையே கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு நாங்கள் ஒன்றை கூப்பிட்றதுக்காக இங்கே வந்து நின்றுட்டுருக்கோம். பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தார். இப்போது நாம் எழுந்து வைகறையில் நீராடி பாடி பறை கொண்டு, அதான் பாடலும் அந்த இசையுமாக மாவாய் பிளந்தானை, அரக்கர்களை எல்லாம் அழிச்சார் இல்லையா, பல அரக்கர்களை அழிக்கிறார். அந்த மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய அரக்கர்களை அழித்த தேவாதி தேவனை இறைவனை சென்று நாம் சேவித்தால் என்ன நடக்கும்? ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இறைவன் நம்மையும் காத்தருளுவான். அவனுடைய அருள் நமக்கு வேணும்னா இப்போ எழுந்து நீராடி நாம் போய் பாடிப்பறை கொண்டு அவனை வணங்கணும். அதனால் இப்போ இறங்கி இப்போ எழுந்து வா, போதும், உறங்கினது போதும், விழித்தெழு அப்படின்னு சொல்லி அந்த உறங்குற பெண்ணை எழுப்பி கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்து எழுப்பக்கூடிய அந்த பாவை பாடல் இந்த மார்கழி மாதத்தில் சிறப்பாக எல்லா நாளும் பாடலாம். தூங்கி எழுந்த உடனே இப்போது திருப்பதியில் சுப்பிரபாதம் போடுறாங்க, நம்ம பார்த்துருக்கோம். தினமும் தான் போடுவாங்க, ஒரே ஒரு நாளைக்கு போடுறதில்லை, குறிப்பிட்ட நாளில் போடுறதில்ல, தினமும் போடுறாங்க. அதுபோல் இந்த திருப்பள்ளி எழுச்சி பாடல்கள் தினமும் பாடப்பட வேண்டும். கோவில்களில் சொல்லலை, நம்முடைய உள்ளங்களில். உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம், வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுர வாசல். அது மாதிரி நாம் நமக்குள்ள இந்த திருப்பள்ளி எழுச்சி பாடலை பாடும்பொழுதே அதனுடைய பலன் நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கும். அதனால் இந்த திருப்பாவை பாடல், திருவெம்பாவை பாடலை பாடுறது சிறப்பு. அதுலேயும் இந்த மார்கழியில் நாம் வருஷம் முழுசும் பாடணும். தவறிப்போது ஏதோ முடியல, குறைஞ்சபட்சம் இந்த ஒரு மாதமாவது. அது நம்முடைய விடியற்காலை நேரம் தினமும் வருது. இப்போ இது தேவர்களுடைய விடியற்காலை நேரம், இதையாவது பயன்படுத்திக்கணுன்றது தான் இந்த பாவை நோன்பை வச்சுருக்காங்க. திருவெம்பாவையில் மாணிக்க வாசக பெருந்தகை பாடுறாரு. கோழி சிலம்ப சிலம்பும் குறுகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழி ஈதென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். இந்த விடியற் காலையில் கூற அந்த விழிக்கக்கூடிய பறவைகளில் ரொம்ப முன்னாடி உஷாராக இருப்பார் கோழி. அந்த கோழிகள்லாம் அப்படி முதல்ல அவங்க சவுண்டு விட்டுடுவாங்க. அவங்களுக்கு அலாரமே இயற்கையாக இருக்குது போல் இருக்குது. கரெக்டாக அந்த டைமுக்கு அவங்க கூவ ஆரம்பிச்சிடுவாங்க, விழிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த கோழியோட சவுண்டு கேட்குதில்ல, அந்த சமயம் பார்த்திங்கன்னா மற்ற பறவைகளும் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா விழித்து எழுந்து கூவ ஆரம்பிச்சிடும். இப்போது எல்லாம் அதாவது விடியலினுடைய அடையாளம் இதெல்லாம். இசைக்கருவியெல்லாம் ஒலிக்க ஆரம்பிச்சிடும். சங்கங்கள்லாம் வெண் சங்கு முழங்க ஆரம்பிச்சிடும், சங்கநாதம் கேட்க ஆரம்பிச்சிடும். ஒப்பற்ற பெரும் ஜோதியான இறைவன், ஒப்பற்ற கருணை உடையவன் அவன் சிவபெருமானோட இணையற்ற பெருமைகளை நாங்கள் எடுத்து பாடிக்கிட்டு இருக்கோம். இப்போ பாடிக்கிட்டே தான் இருக்கோம், அங்கே பாடிக்கிட்டே வந்தோம், பாடிக்கிட்டே இருக்கோம். ஆமாம், நீ நல்லா தூங்குறம்மா, இது என்ன உறக்கம்? வாசலை திறம்மா, திருமால் பாற்கடலில் தூங்கினாரே, அவர் இப்படி தூங்கி தூங்கியே அன்பாக இருந்தாரோ இறைவன்ட்ட, நீயும் அதனால தான் தூங்குறியோ, நீயும் இறைவன்ட்ட அன்பாக இருக்கலாம் அப்படின்றதுக்காக திருமாலை பார்த்து நீயும் தூங்க ஆரம்பிச்சிட்டியோ, அவர் திருப்பாற்கடலில் தூங்குற மாதிரி நீயும் இங்கே பள்ளி கொண்டுட்டியோ. ஊழிக்காலத்திலையும் அழிவில்லாமல் இருக்கக்கூடிய ஒரே பரம்பொருளான அந்த இறைவனை பரமசிவனை பாடுவோம், எழுந்து வா, உறங்கின வரைக்கும் போதும், அங்கே எப்போதும் ஆழியில் பள்ளி கொண்டிருக்கிற திருமால் மாதிரி இல்லாமல் எழுந்து வா, நாங்கள் பாடுறோம், பறவைகள்லாம் கீச்சு கீச்சுன்னு கோழி சிலம்புது, மற்ற பறவைகள்லாம் குரல் எழுப்புது, இசைக்கருவிகள்லாம் ஒலிக்குது, சங்கு முழங்குது. இந்த இறைவனை பாடிட்டு நாங்கள்லாம் பாட்டு பாடிட்டு இறைவனை திருநாமத்தை சொல்லிட்டு வந்துகிட்ருக்கோம். இத்தனை பேர் இவ்வளவு சத்தம் போடுறோம், பறவைகள், இசைக்கருவிகள் எல்லாம், வெண் சங்கம், இப்படி நாங்கள் எல்லா சத்தமும் கேட்குது, உனக்கு எதுவுமே கேட்காம தூங்குறியே, அப்பப்பா என்ன தூக்கம் போ, இந்த தூக்கம் வாழ்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அருமையாக அந்த பெண்ணை எழுப்பிட்டு போய் அவங்க நீராட சொல்கிற அந்த பாடல் மிக அருமையான பாடல், திருவெம்பாவை பாடல். இப்போது இதுக்கு அடுத்ததாக நாம் தொடர்ந்து ரெட்டியப்பட்டி சுவாமிகளுக்காக பாடப்பட்ட திருப்பள்ளி எழுச்சி பாடல். இப்போது ஞானசம்பந்த பெருமான முருகனுடைய அவதாரம் அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்வார். அதுபோல் ரெட்டியப்பட்டி சுவாமிகளை ஞானியார் அடிகள் அப்படின்ற மடாதிபதி, ஞானியார் மடம்னு ஒன்று இருக்குது. அது திருக்கோவிலூரில் ஆரம்பித்து அங்கங்கே பரவி பல இடங்கள் அந்த ஞானியார் மடம் விரிவாச்சு. கடலூர்லேயும் இருக்குது, திருப்பாதிரிப்புலியூரில் இருக்குது, இன்னும் சில இடங்களில் ஞானியார் மடங்கள் இருக்குது. அந்த மடாதிபதியில் 24வது மடாதிபதி அவர் திருவிக்காவோட நெருங்கிய நண்பராக இருந்தார். திருவிக்காவால் மதிக்கப்பட்டவர், பாராட்டப்பெற்றவர். பல நற்காரியங்கள் பல இடங்களில், மதுரையில் போய் தமிழ்ச்சங்கம் ஆரம்பித்து வச்சார். பல இடங்களில் தமிழ்ச்சங்கங்களை ஆரம்பித்து வச்சார். தூய இலக்கிய தமிழை பல மணி நேரம் பேசக்கூடிய ஆற்றல் உடையவர், வல்லமை உடையவர், கருத்தாழம் செறிந்தவர், மிகச்சிறந்த கல்விமான், மிகச்சிறந்த ஆன்மீகவாதி. அப்பேற்பட்ட ஞானியார் அடிகள் ரெட்டியப்பட்டி சுவாமிகளை அவ்வளவு பாராட்டி பாடியிருக்கார். கைலையை விட்டு வந்தனை தந்தனை ஞானம் அப்படின்றார். சிவபெருமானே பூலோகத்தில் வந்ததாக, கைலையிலிருந்து இறங்கி வந்ததாக விநாயக பெருமானுடைய அம்சமாக அவர் பார்க்குறார். அந்த பரம்பொருளுடைய அம்சமாக ரெட்டியப்பட்டி சுவாமிகளை ஞானியார் சுவாமிகள் பார்த்துருக்கார். அதனால் ஞானியார் பாடிய அந்த பாடல்கள் இருக்கே ஒவ்வொன்றும் அற்புதம், ஒவ்வொன்றும் அற்புதம். அதை நம்ம இந்த பதிவு முடிச்சுட்டு அதை பார்க்கலாம். அந்த மாதிரி ரெட்டியப்பட்டி சுவாமிகளை இறைவனாகவே நினச்சித்தான் இந்த திருப்பள்ளியெழுச்சி பாடல்களும் அமைஞ்சிருக்கு. அருமையான கருத்தாழம். இந்த பாடலை பார்க்கலாம். ஏதுவும் யுக்தியும் உரையும் யோசனையும் இனிய ஆராய்ச்சி எல்லாம் கடந்திலகும் நாதனை போதனை தீதிலா நெறியால் நாடுகின்றுலகினர்க்கு அன்பொடு நவின்றோய் சூது வஞ்சனை இருள் தொலைந்தது இன்னருளாம் சூரியன் உதய வெற்ப அணுகினன் காணாய் ஏது வந்தாலும் அஞ்சேல் எனப் புகழும் என் குருவே பள்ளி எழுந்தருளாயே. இறைவன் எப்படிப்பட்டவன்னா நம்முடைய கற்பனை, நம்முடைய அறிவு, நம்முடைய யோசனை இது எல்லாத்துக்கும் கடந்தவன். எதுலேயும் சிக்கக்கூடியவர் இல்லை இறைவன். இதெல்லாம் நம்ம இறைவன் அறிவித்தால் அறியக்கூடிய சிற்றறிவு நமக்கெல்லாம். அவன் பேரறிவினன், அறிவே வடிவானவன், ஒளியே வடிவானவன், அருளே வடிவானவன். அப்பேற்பட்ட இறைவனை அளக்கிற சக்தி அவன் கொடுத்த இத்தினூண்டு அறிவை வச்சுட்டு நம்மால் அளக்க முடியுமா? கண்டுபிடிக்க முடியுமா? ஆராய்ச்சி பண்ண முடியுமா? அதுக்கு எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட இறைவன் ஏதுவும் யுக்தியும் உரையும் யோசனையும் அவனுடைய பெருமைகளை, அவனுடைய கீர்த்திகளை அளந்து சொல்ல முடியாது, பேசி முடிக்க முடியாது, ஆராய்ச்சி பண்ணி கண்டறிய முடியாதது. அது எல்லாத்தையும் கடந்து இலகக்கூடிய நாதனை, போதனை, அப்பேற்பட்ட இறைவனை எப்படி அடைய முடியும் அப்படின்னா, தீதிலா நெறியால்.
சுத்தமாக பரிசுத்தனான இறைவனை அழுக்கு துளி இருந்தாலும் அடைய முடியுமா? முடியாது. பரிசுத்தர்களால் மட்டும்தான் பரிசுத்தனை போய் அடைய முடியும் இல்லையா? அப்போது இறைவனை அடையணும்னா தீதிலா நெறியால் அடையணும். தீதில்லாதவன், அந்த தீதில்லாத இறைவனை தீதில்லாத நெறி வழியால் தான் போய் அடைய முடியும். குறுக்கு வழியிலெல்லாம் போனால் கிடைக்கிறவர் இல்லை இறைவன். அதனால் தீதிலா நெறியால் நாடு என்று உலகினர்க்கு அன்போடு நவின்றோய். உலகத்துக்கு நீ எடுத்து சொன்னப்பா, அருட்சட்ட நெறியில் சொல்லப்பட்ட முக்கியமான ஆழமான கருத்து இதுதான். அப்பா இறைவன் அடையணும்னா முதல்ல எல்லாம் சுத்தமாக இருக்கணும், பரிசுத்தமாக இருக்கணும். வெறும் சுத்தம் இல்லை, பரிசுத்தமாக இருக்கணும். அப்போது நீ எந்த வழியால் போய் இறைவன் அடைய முடியும்? தீதிலா நெறியால், குற்றமற்ற, எந்த குறைகளுமற்ற, அழுக்கற்ற தீதிலா நெறியால் நாடுகென்று உலகினர்க்கு அன்பொடு நவின்றோய். சூது வஞ்சனை இருள் தொலைந்தது இன்னருளாம். இப்போ நீ சொன்ன பிரகாரம் நடந்தா சூது வஞ்சனை இருள் எல்லாம் தொலைஞ்சிடும், இன்னருள் வாய்க்கும். அந்த இன்னருளாம் சூரியன் உதய வெற்பு அணுகினன் காணாய். இப்போ அந்த நல்ல அற ஒழுக்கங்களை சொல்லி தீதிலா நெறியால் நீ போய் இறைவனை நாடு அப்படின்னு நீங்கள் அன்போடு நவின்றதுனால, அதை நாங்கள் கடைப்பிடிச்சதுனால சூது வஞ்சனை இருள் தொலைந்தது, அதெல்லாம் போயிட்டுது. இன்னருளாம் சூரியன், அந்த இறைவனுடைய திருவருள் அப்படின்ற சூரியன், இறைவன் ஒளிமயமானவன். அந்த ஒளிமயமான இறைவன் அருள் காரணமாக, இன்னருள் காரணமாக, வெறும் அருள் நினைக்காதீங்க, இன்னருள் காரணமாக அந்த அருளாகிய சூரியன் உதய வெற்பு அணுகினன் காணாய். தோ வெளியில் வர்றதுக்கு தயாராக இருக்கான். அந்த கீழ்வானம் வெள்ளென்று அப்படின்னு சொன்னாங்கல்ல, அது போல உதய வெற்பு அணுகினன் காணாய். இந்த மலை இருக்கும், மலைக்கு பக்கத்தில் சூரியன் தோன்றி வர்ற மாதிரி இருக்குன்னு நினச்சிக்கோங்க. அப்போ எவ்வளவு ஒரு அழகான காட்சி அது. அந்த காட்சியை காமிக்கிறார். சூரியன் உதய வெற்பு அங்கேருந்து அணுகி, சூரியன் உதய வெற்பு அணுகினன்கான, இதோ கிட்ட வந்துடுது, இன்னும் கொஞ்ச நேரம் இதோ வெளிச்சம் வந்துடும், சூரியன் வெளியில் வந்துடும். சூரியன் உதய வெற்பு அணுகினன் காணாய். இப்போ இதனால் இறைவன் சொன்ன, இதுக்கு இறைவன் சொன்ன உபதேசம் என்ன அப்படின்னா, ஏது வந்தாலும் அஞ்சேல், தோ இருக்கேன், உன்னோட அறியாமையாகி இருளை விரட்டுறதுக்கே நான் தோ வந்துட்டேன் அப்படின்னு இன்னருள் சூரியன் உதயவிற்பு போல இன்னருள் வருது. அது வந்தால் நமக்கு ஏது துன்பம், நமக்கு ஏது கஷ்டம், நமக்கு ஏது விருப்பு வெறுப்பு, எதுவுமே கிடையாது இல்லையா? அப்போது ஏது வந்தாலும் அஞ்சேல், எது வந்தாலும் பயப்படாத, யாம் இருக்க பயமேண்டா. அவர் அப்படி சொல்லும் பொழுது நாம் ஏன் அஞ்ச போகிறோம்? இறைவனுடைய திருவருள் நமக்கு கிட்டும் பொழுது நாம் ஏன் பயப்பட போகிறோம்? காலனை காலால் உதைக்க கடவுள் காத்துக்கிட்டு இருக்காரு. நாம தான் அதை தேடிக்கலை. சின்ன சின்ன சிற்றின்பங்களில் ஆட்பட்டு எல்லாரும், ஒருத்தர் இல்லை, கோடானு கோடி ஜீவன்கள் இப்போ அதை தான் பண்ணிகிட்ருக்கோம். அருமை தெரியாமல், என்ன செய்யணும்னு சரியான பாதை தெரியாமல், சரியான முறை தெரியாமல் தடுமாறி தட்டுக்கிட்டு தடுமாறி இந்த வாழ்க்கையில் உழன்றுகிட்டு இருக்கிறோம். இதிலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிற சதவீதத்தினர் மிக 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 குறைவாக இருக்கிறது தான் இந்த உலக இயல்பாக இருக்குது. அந்த நேற்றிருந்தார் இன்றில்லை என்னும் நேர்மை உடைத்து இவ்வுலகு, அதுதான் இந்த உலகோட இப்பத்திய இயல்பு. அதுலேயும் கலிகாலத்தினுடைய கடைசி காலம் இப்போ எப்படி இருக்கணுமோ அப்படி தான் இருக்குது. இப்படி தான் இருக்கும் இந்த கலியோட கடைசி பகுதி அப்படின்னு மிகப்பெரிய ஜோசியம்லாம் சொல்லிட்டு போயிருக்காங்க, அருமையாக சொல்லியிருக்காங்க. கலிகால கொடுமை அப்படின்னே ஒரு அருமையான விளக்கம் இருக்குது. அது நான் இந்த பதிவுலையும் சொல்லியிருக்கேன் முன்னாடியே. அது மாதிரி தான் இருக்குது. அப்படிப்பட்ட இந்த உலகத்தில் ரெட்டியப்பட்டி சுவாமிகள் வந்து இந்த மாதிரி மகான்கள் எல்லாரும், ஆண்டாள் நாச்சியார், மாணிக்க வாசகர், இவங்க சொன்ன எல்லாரும், எல்லா ஞானிகளும் வந்து நமக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறாங்க. சைவம் வைணவம் ரெண்டில் எதுவாக இருந்தாலும் நல்லவர்கள் நல்லதை சொல்லி சென்றார்கள். நாம் காதில் வாங்கிறது எவ்வளவோ, கருத்தில் கொள்வது எவ்வளவோ, கடைப்பிடிக்கிறது எவ்வளவோ, அதை பொறுத்து நமக்கு பலன். சுவாமிகள் சொல்லுவாங்க, சட்டத்தையே கடைப்பிடிக்கிறவங்கள பார்த்தே சொல்லுவாங்க, வேலைக்கேற்ற கூலி. நீ எவ்வளவு ஸ்ட்ரிக்டாக கடைப்பிடிக்கிறியோ அவ்வளவு உனக்கு கூலி உண்டு. நீ எந்த அளவுக்கு லேசியாக கடைப்பிடிக்கிறியோ அவ்வளவு கூலி கம்மின்னு நினச்சிக்கோ. நீ என்ன வேலை செய்யோ அதுக்கு தான் கூலி. உன்னுடைய உழைப்பு கடுமையானதாக இருந்தால் பலனும் நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் இப்போ உழைக்கிறதுக்கு நிறைய பேருக்கு நேரமும் இல்லை, மனசும் இல்லை.
அதை தான் சொல்கிறாரு. எப்படிப்பட்ட மனசு இருக்கணும், அந்த இறை நம்பிக்கை திருவருளை பெற்றவங்களோட மனசு எப்படி இருக்கணும்னா, ஏது வந்தாலும் அஞ்சேல் அப்படின்னு சுவாமிகள் சொன்னாங்க. ஏது வந்தாலும் அஞ்சேல் என புகழும் என் குருவே பள்ளி எழுந்தருளாயே. எனக்குள்ள எழுந்தருளி என்ன காக்கணும், எனக்கு இந்த இன்னருளாகிய சூரியனுடைய உதய வெற்பு எனக்கும் கிடைக்கணும். அந்த இன்னருள் காரணமாக ஏது வந்தாலும் அஞ்சாமல் நான் இருக்கக்கூடிய எனக்கு அந்த மனோதிடம், அந்த திட வைராக்கியம், அதுவும் நீ கொடுத்தாதான் உண்டு, எனக்கு தானே வராது. எல்லாத்தையும் நீ கொடுத்தா எனக்கு கிடைக்கும், அது எல்லாம் எனக்கு வரணும் அப்படின்னு சொல்லி நீ எனக்குள் எழுந்தருள்வாயாக அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாடல் மிக அருமையான பாடல். இன்னொரு தடவை அந்த பாடலை சொல்கிறேன் பாருங்கள். ஏதுவும் யுக்தியும் உரையும் யோசனையும் இனிய ஆராய்ச்சி எல்லாம் கடந்திலகும் நாதனை போதனை தீதிலா நெறியால் நாடுகின்று உலகினர்க்கு அன்பொடு நவின்றோய் சூது வஞ்சனை இருள் தொலைந்ததின் அருளாம் சூரியன் உதய வெற்பணுகினன் காணாய் ஏது வந்தாலும் அஞ்சேல் எனப் புகழும் என் குருவே பள்ளி எழுந்தருளாயே. இந்த பாடல்கள் மிக இனிமையான, மிக கருத்தாழம் மிக்க சொற்கள். இதை நம்ம தினமும் திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது எல்லாமே மந்திர வார்த்தைகள். இந்த பாடல்கள் எல்லாமே திருப்பாவையோ திருவெம்பாவையோ திருப்பள்ளியெழுச்சி பாடலோ எல்லாமே மந்திர வார்த்தைகள். ஒரு மந்திரத்தை திரும்ப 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 உச்சரிக்கும் பொழுது அதோட பலன் பல மடங்கு அதிகமாக கிடைக்கும். இப்போ நாம பஜனை பண்ணுறாங்க, அது எல்லாமே பலன்களை அதிகப்படுத்தி தரும். ஒரு பாடத்தை ஒரு மாணவன் படிக்கிறதா வச்சுக்கோங்க, எல்லாரும் மாணவர்கள் தானே சின்ன வயசில் படிக்கிறதா வச்சுக்கோங்க. ஒரே ஒரு தடவை படித்து அந்த பாடம் மனசில் நின்று தெளிவாக புரிஞ்சுது அப்படின்னு சொல்கிறவங்க அந்த காலத்தில் இருந்தாங்க. ஒரு தடவை குரு சொன்னார்னா அதை அப்படியே வச்சுக்குவாங்க, அவங்க திரும்ப சொல்லுவாங்க. 2 தடவை கேட்டதுனால ஞாபகம் வச்சுக்கக்கூடிய மாணவர்கள், 3 தடவை கேட்டால் ஞாபகத்தில் வச்சுக்கக்கூடிய மாணவர்கள், அப்படி அந்த காலத்தில் இருந்தாங்க. ஒரே ஒரு தடவை பாடலை கேட்டால் திரும்ப அப்படியே சொல்லுவாங்க. அந்த வல்லமை இப்போ காலத்தில் கல்வி முறையில் அதை கருத்துனால பல மாற்றங்கள். இப்போது அது மாதிரி உள்ளவங்க ரொம்ப ரொம்ப கோடியில் ஒருத்தராக இருக்கலாம். சராசரியாக பள்ளிக்கல்வி அப்படின்றது ஒரே பாடத்தை திரும்ப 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 படிக்கணும்.
பாரதிதாசன் ஒரு பாட்டில் சொல்வார், படி, தினமும் படி, காலையில் படி, மதியம் படி, மாலையில் படி, இரவில் படி அப்படின்வார். அந்த படிப்போட பெருமையை ரொம்ப அழகாக சொல்லுவார் அந்த பாடலில். அதை இன்னொரு பதிவில் பாரதிதாசன் பாடலை பார்க்குறப்ப அதை சொல்லுவோம். அப்படிப்பட்ட அந்த தினமும் படிக்கிற விஷயந்தான், திரும்ப திரும்ப படிக்கிற விஷயந்தான் ஞாபகத்தில் நிற்கும். ஸ்ட்ராங் மெமரியாக, மெமரி ட்ரேஸ் ஸ்ட்ராங்காக ஆகும். அதுக்கப்புறம் அது மறக்கவே மறக்காது. அதாவது மென்மையாக மேலோட்டமாக ஒரு தடவை படிச்சுட்டு அதோட தொடர்பு இல்லாத விஷயங்கள் மறக்கும். திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விஷயங்கள் நல்லா ஞாபகத்தில் இருக்கும். அதுக்கப்புறம் அது மறக்காது. அப்படி திரும்ப திரும்ப நம்ம இந்த வார்த்தைகளை உச்சரிக்கும் பொழுது, அந்த கருத்தை சிந்திக்கும் பொழுது நமக்குள்ளே இருந்து அந்த நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்பட்டு நம்ம அவங்க என்ன சொல்கிறாங்களோ அது அத்தனையும் உண்மையான வார்த்தைகள். இப்போது பெரியவங்க சொன்னால் எல்லாமே சத்தியம், எல்லா வார்த்தைகளும் சத்திய வார்த்தைகள். மறை வேதத்துக்கு சமமானது தமிழ் மறை. அது இப்போ வேதம்னா ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம்ன்றது சமஸ்கிருதத்தில் சொல்லப்பட்ட வார்த்தைகள். இங்கே இருக்கிற தேவாரம், திருவாசகம், இது மாதிரி ஞான நூல்கள் எல்லாமே மறை. 14 சாத்திரங்கள் இருக்குது, தேவாரம் திருவாசகம் இருக்குது. இது மாதிரி நீங்கள் எல்லாரும் நாம் படிச்சுக்கிட்டு இருக்கோன்னா தமிழில் சொல்லப்பட்ட மறை வேதங்கள், வேத கருத்துக்களை தான் இவங்கெல்லாம் பின்னாடி வந்து அடாடா எல்லாருக்கும் சமஸ்கிருதம் தெரியாது, நம்ம தமிழ் மக்களுக்கு அவங்களுக்கு புரிஞ்ச மொழியில் சொல்லணுன்றதுக்காக இறைவனால் பூமிக்கு அனுப்பப்பட்ட தமிழ் மந்திரங்கள். இந்த மந்திரங்களுக்கும் அதே பவர் இருக்குது. அதே உச்சரிப்பில் நாம் எல்லா பலனையும் அடையணுன்றது தான் இறைவன் இப்படி திரும்ப திரும்ப பாடி வச்சுட்டு போயிருக்காங்க பெரியவங்க. அதை பாடினால் பலன். எந்த ஒரு விஷயம் செய்தால் பலன், செய்யவே இல்லைன்னா எப்படி பலன்? ஒருத்தர் ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்கிறாங்க, பந்தயத்தில் கலந்துக்கிட்ட பிறகு அவருக்கு பரிசு உண்டா இல்லையான்னு யோசிக்கலாம். பந்தயத்தில் கலக்காத ஒருத்தர் பரிசு உண்டா இல்லையான்னு எப்படி யோசிக்க முடியும்? இல்லை. படித்தா, தினமும் படித்தா, திரும்ப திரும்ப படித்தா நமக்கு அதனால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு யோசிக்க முடியும், அனுபவமாகும். அதை செய்யவே இல்லை அப்படின்னு ஓரமாக இருக்கிறவங்க அதனுடைய பலனை பற்றி சிந்திக்கவே தேவையில்லை இல்லையா? அதனால் நம்ம அதை படிக்கிற பாடக்கூடிய கூட்டத்தில் சேரணும். முதல்ல இந்த அடியார் சேர்க்கை அவ்வளவு பலன் தரும். நல்லாரை காண்பதும் நன்றே, நல்லார் சொல் கேட்பதும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்று. அது மாதிரி நல்லவங்களுடைய வார்த்தைகளை கேட்கறதுக்கு நம்ம கட்டாயமாக பாக்கியம் பண்ணியிருக்கணும். உங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் பிடிச்சிருக்குன்னா உங்களுக்கு வேண்டியவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான நல்ல கருத்துக்களை கேளுங்க. திரும்ப திரும்ப கேளுங்க. சில விஷயங்களை திரும்ப திரும்ப கேட்கும்பொழுது நல்லா ஞாபகத்தில் இருக்கும். மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள். உங்களுக்கு விருப்பம் இருக்கிறதுனால லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு கருத்துக்கள் என்ன தோணுதோ, இப்படி இருக்கலாம், இப்படி சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும், இதை குறைக்கலாம், இதை அதிகப்படுத்தலாம், இன்னும் விளக்கலாம், சுருக்கமாக பேசுங்க, இப்படியெல்லாம் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நான் சில கருத்துக்களை மீண்டும் மீண்டும் கூட சொல்லியிருப்பேன். அது திரும்ப ஞாபகத்தில் நல்லா நிற்கணுன்றதுக்காக மீண்டும் சொல்கிறதே தவிர, சில விஷயங்களை அதாவது சொல்கிறத திரும்ப சொல்கிறது தப்பு இல்லை. அது எதுக்காகன்னா நினைவாற்றலுக்காக அப்படின்ற முறையில். ஒரு பொருளை விளக்குச்சு ஒரு தடவை, அதே சொல் இன்னொரு பொருளை விளக்குதுன்னா திரும்பவும் சொல்கிறது தப்பு இல்லை. ஒன்றையே திரும்ப திரும்ப சொல்கிறது தப்பு. அது போல தான் நானும் திரும்ப திரும்ப ஒன்றையே வற்புறுத்தி சொல்கிற மாதிரி தோணும். ஆனால் எல்லாமே நன்மைக்காக, நன்மை கருதி ஒன்றையே திரும்ப சொல்கிறப்ப எனக்கே அதில் பலன் இருக்குது. அது மாதிரி தான் நினச்சி சொல்கிறேன். வாழ்க வளமுடன். வாழிய நாளும் மெய்மெய் வாழ்க நல்லறங்கள் எல்லாம், வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி. அனைவர் திருவடிகளையும் வணங்கி இந்த பதிவை நிறைவு செய்கிற. அடுத்த பதிவில் அடுத்த கருத்தோடு சந்திப்போம். வாழ்க வளமுடன்.